பக்த கோடிகளுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு அமாவாசை அன்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு பத்து குறிப்புகளை பார்க்கலாம். வாசலில் கோலம் போடக்கூடாதுங்க. இரண்டாவது மாமிசம் சாப்பிடக்கூடாது. மூன்றாவது தங்கம் வாங்கக்கூடாது. அதுபோல் முடி நகம் வெட்டக்கூடாது. இது போன்ற செயல்களை அமாவாசை தினங்களில் செய்யக்கூடாது. அமாவாசை தினத்தன்று புது வீடு பால் காய்ச்சக்கூடாது. அதே போல் புது வீடு குடியேறக்கூடாது. அமாவாசை தினத்தன்று புது வாகனங்கள், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடாது. அமாவாசை தினத்தன்று புது தொழில் தொடங்கக்கூடாது. இது எல்லாமே நம்ம அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடாத விஷயங்கள். இது எல்லாமே இவை அனைத்தும் நமது முன்னோர்களால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இவையெல்லாம் கடைபிடிச்சிட்டு வாங்க, வாழ்வில் முன்னேற்றம் அடைங்க, வாழ்க வளமுடன். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.